தவிலுக்கு இந்த ஊர்க்காரர் பிரசித்தம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க தேடல் வேட்டையை ஆரம்பிக்கலாம். நம்மளோட சேனலுக்கு வர்றவங்க லைக் போட்டுட்டு அப்படியே நம்மளோட சேனலை கன்டினியூவாக பாருங்கள். நம்மளோட லைவில் விளையாடுற விளையாட்டுகளுக்கு உங்களோட பதிலை நீங்கள் கமெண்டில் சொல்லிக்கிட்டே வாங்க. தவிலுக்கு இந்த ஊர்க்காரர் பிரசித்தம். வளையப்பட்டி, வளையப்பட்டி. அருமை அருமை, சூப்பராக சொல்லியாச்சு. இந்த வேருக்கு மனம் உண்டு, இந்த வேருக்கு மனம் உண்டு. எந்த வேருக்கு மனம் இருக்கு? எந்த வேருக்கு மனம் இருக்கு சொல்லுங்க. இந்த வேருக்கு மனம் உண்டு. பார்க்குறவங்க ஒரு லைக் போட்டுட்டு நம்மளோட சேனலை கண்டினியூவாக பாருங்க. உங்களோட ஆன்சர் என்னவோ அதை கமெண்டில் சொல்லுங்க. இந்த வேருக்கு மனம் உண்டு. எந்த வேருக்கு மனம் இருக்கு? வெட்டி வேர், வெற்றி, வெற்றி வேர். அற்புதம் அற்புதம். மிக குறுகிய கால தமிழ்நாட்டின் முதலமைச்சர். மிக குறுகிய கால தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொல்லுங்க, யாரு அது? கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு பாருங்க நம்மளோட லைவை. மிக குறுகிய கால தமிழ்நாட்டின் முதலமைச்சர் யார்? ஃபஸ்ட்டு 3 லெட்டரு, அதுக்கப்புறம் 9 லெட்டர்ஸு. யாராக இருக்கும்? கெஸ் பண்ணுங்க, கெஸ் பண்ணுங்க. மிக குறுகிய கால தமிழ்நாட்டின் முதலமைச்சர் யார்? கொஞ்ச காலம்தான் அவர் தமிழ்நாட்டோட முதலமைச்சராக இருந்திருக்காரு. யார் அது? ஃபர்ஸ்ட் லெட்டர் ஜா. உங்களுக்காண்டி குறிப்பும் போட்டாச்சு. ஃபர்ஸ்ட் லெட்டர் ஜா. சொல்லுங்க. மிக குறுகிய கால தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஜா. ஃபர்ஸ்ட் லெட்டர் ஜா. 3 பேர் பார்க்குறீங்க, லைக் போட்டுட்டு பாருங்க. உங்களோட கமெண்டை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களோட ஆன்சர் என்னங்கிறத சொல்லுங்கள். என்ன வரும்? ஃபர்ஸ்ட் லெட்டர் ஜா.
ஃபர்ஸ்ட் லெட்டர் ஜா. சொல்லுங்க. மிக குறுகிய கால தமிழ்நாட்டின் முதலமைச்சர் யார்? கொஞ்ச காலம்தான் அவர் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்திருக்காரு. யாரா இருக்கும்? ஃபர்ஸ்ட் லெட்டர் ஜா. கமெண்ட்ல சொல்லுங்க உங்களோட ஆன்சரை. 5 பேர் பார்க்குறீங்க, 12 பேர் பார்க்குறீங்க, ஆனால் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. மிக குறுகிய கால தமிழ்நாட்டின் முதலமைச்சர். ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. 13 பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக் பண்ணிட்டு இதுக்கான ஆன்சர் சொல்லுங்க. மிக குறுகிய கால தமிழ்நாட்டின் முதலமைச்சர் யார்? முதல் லெட்டர் ஜா. சொல்லுங்க. 11 பேர் பார்த்துருக்கீங்க, லைக் போடுங்க ப்ளீஸ். லைக் போட்டுட்டு இந்த லைவை கண்டினியூவாக பாருங்க. லைக் போட்டுட்டு இந்த லைவை கண்டினியூவாக பாருங்க. உங்களோட ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் லெட்டர் ஜா வரும். மிக குறுகிய கால தமிழ்நாட்டின் முதலமைச்சர். உங்களுக்கு ரெண்டாவது குறிப்பும் நான் போடுறேன். ஜா நா ஜானகி. கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் போட்டுட்டு பாருங்க. தயவு செஞ்சு லைவை பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க. லைக் போட்டுட்டு பாருங்க. மிக குறுகிய கால தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஜானகி. லைக் போட்டுட்டு கமெண்ட்ல உங்களோட ஆன்சர் எதுவோ சொல்லுங்க. மிக குறுகிய கால தமிழ்நாட்டின் முதலமைச்சர். ஒருவேளை நீங்கள் கமெண்ட் பண்ணுறது எனக்கு தான் காட்ட மாட்டேதுன்னு தெரியல. ஆனால் எந்த கமெண்ட்டுமே எனக்கு காட்டல. கமெண்ட் பண்ணுறீங்களா? கமெண்ட் பண்ணுறவங்க சொல்லுங்க. ராமச்சந்திரனா? ஜானகி ராமச்சந்திரனா? ரா சூப்பர் ஜானகி ராமச்சந்திரன், சூப்பராக சொன்னீங்க நந்து. சாரி, இவ்வளோ நேரம் எனக்கு கமெண்ட் வந்து அந்த அளவுக்கு காட்டலை. அதனால தான் நான் என்னால் உங்களோட கமெண்ட் எல்லாம் படிக்க முடியாமல் போயிடுச்சு. இனிமேல் சொல்லுங்கள், உங்களோட கமெண்ட்டை நான் கரெக்டாக படிக்கிறேன். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பாடியவர்? 28 பேர் பார்க்குறீங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பாடியவர்? நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு ஏன் கமெண்ட் மட்டும் காட்டவே மாட்டேதுன்னு தெரில. இதுக்கு முன்னாடி போட்ட லைவ்லேயும் உங்களோட கமெண்ட் எதுவுமே எனக்கு காட்டவே இல்லை. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நம்ம சவாலுக்குள்ளே போயிட்டு நேரங்களோட விளையாடலாம். இதுலேயும் அதே கேள்விதான். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பாடியவர்? இளங்குமரனாரா? Sorry sorry. ஏன் எதுக்கு உங்களோட கமெண்டெல்லாம் எனக்கு காட்ட மாட்டேன்னு தெரில. உங்களோட கமெண்ட் எதுவுமே எனக்கு காட்டவே இல்லை. ஒரு நிமிஷம் இருங்க, நான் இந்த லைவை கட் பண்ணிவிட்டு இதே போல் ஒரு லைவ் அடுத்து நான் உடனே போடுறேன். அதில் வந்து நீங்கள் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். இதில் கமெண்ட் வந்து காட்டல, இடையில காட்டுச்சு, என்னென்னு தெரியல, திடீர்னு காட்ட மாட்டேங்குது. ஒரு நிமிஷம் இருங்க.